சொன்னாலும்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நிலத்தாண்டு தான் போயிட்டு இருக்கிறோம். மத்தியானம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ், வெயிலில் தான் போயிட்டு இருக்கிறோம். அங்கே போய் பார்க்கலாம். வீட்டுக்கும் நிலத்துக்கும் ரொம்ப தூரமாக இருக்குது. மாங்காய் தோப்புக்கு போயிட்டு மாங்காய் எதுனா இருந்தால் அறுத்துட்டு வரலாம். ஒன்று ரெண்டு எதுனா இருக்கும், விட்டு போன மாங்காய் அறுத்துட்டு வரலாம். வழியில் மாடெல்லாம் கட்டி வச்சுக்கிறாங்க. எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம நிலம். அவ்வளோ தூரத்துக்கு நம்ம போகணும். வழி பாருங்க எவ்வளோ நல்லா சூப்பராக இருக்குது. நம்ம இதுக்கு முன்ன இந்த கோயிலுக்கு தான் வந்தோம், காட்டு கோயில்.
இந்த வழியாக தான் நம்ம போனோம். மேடு பள்ளமாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, ஒரு ஆடு இருக்கு. வழியே நல்லா இல்லை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்தாச்சு நிலத்துக்கு. வந்து இங்கே பார்த்தோம்னா சாவி போட்டுக்குது. இப்போ எப்படி நம்ம நின்றுட்டு இருக்கிறோம், எடுத்துன்னு வந்துன்னு இருக்கிறாங்க. நம்ம வந்ததே நம்ம திறந்துன்னு உள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வீடை பார்த்தீங்களே, இவ்வளோ தூரத்துக்கு நம்ம வந்ததெல்லாம் காமிச்சேன். எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கும் நிலத்துக்கும் இவ்வளோ தூரமாக இருக்குது. நம்ம எதுனா இங்கேருந்து எடுத்துன்னு போனோம்னா கூட இவ்வளோ தூரத்துக்கு நம்ம எடுத்துகிட்டு போகணும். அதுவும் வர வழி போகிற வழியெல்லாம் வழி வேற சரியே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இந்த காவாலியே போகணும் நடந்து. இது என்ன மரம்னா துறிஞ்சி மரம் ஃப்ரெண்ட்ஸ். துறிஞ்சி மரம் வந்து இங்கே இருக்குது. சீக்கால போட்டு அரைப்பாங்க. இது சீக்கால அரைச்சி தலை குளிப்பாங்க. தலைக்கு குளிக்கும்போது இது போட்டு அரைச்சி குளிப்பாங்க. இப்போ திறந்து உள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், மாடு நம்மள பார்க்குது.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் தொரடை எடுத்துட்டு வரலாம். உள்ளே வச்சுருக்காங்க. நம்ம எடுத்தாச்சு, போய் மாங்காய் அறுக்கலாம், போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லா மரத்துலேயும் நம்ம மாங்காய் அறுத்துட்டோம். எல்லாம் மாங்காய் அறுத்த பிறகு இப்போ ஒரு செடியில் பூ விட்டு இருக்குது பாருங்க. ஒரே ஒரு களையில் மட்டும் பூ விட்டு இருக்குது. இப்போதான் நம்ம எல்லாம் அறுத்தோம். ஆனால் இப்போவே கொஞ்சம் பூ விட்டுட்டு இருக்குது பாருங்க. இப்போ தெரியுது பாருங்க. எல்லா மாங்காவும் அறுவடை ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஒன்று ரெண்டு இப்போ நம்ம விட்டுட்டு இருக்கிற மாங்காவை நம்ம போய் அறுத்துட்டு வரலாம் பார்த்து. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பனம் பழம் வீழ்ந்துருக்கு, நம்ம எடுத்துக்கிட்டோம். இதை பாருங்க, பனை மரத்துலேருந்து பனம் பழம் வீழ்ந்துருக்கு. இது ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. போகலாம் எடுத்துக்கிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று ரெண்டு தான் இருக்கு, நிறைய இல்லை. நம்ம அதெல்லாம் அறுத்து வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாம். மூணு அறுத்துக்கிறோம். ரொம்ப மேலே இருக்குது.
சொரடே எட்டல, மேலே இருக்குது. இது எடுத்துக்கலாங்க, அதுக்கப்புறமா எடுத்து வைக்கலாம். ம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அறுத்துட்டு இருக்கிறோம். கொஞ்சம் தான் எடுத்து போட்டேன் பையில, அதுக்குள்ளே தூறல் வருது. இங்கே பாருங்க, இது கலர் சூப்பராக இருக்குது. ஆனால் எனக்கு எட்டலை. நம்ம மரத்தை பிடிச்சி உழுக்கணும்னாவே நல்லா கீழே தப்பு தப்புன்னு விழுது. இது பாருங்க, இதை மட்டும் நம்ம இப்போ அறக்கலாம். இது எனக்கு எட்டும். அதை பாருங்க, குட்டி குட்டியாக இருக்கு. பால் வருது பாருங்க. இதில் கூட பாருங்க, கலர் மட்டும் இருக்குது, பால் எப்படி இருக்குது? ஆ குட்டி காயில் இன்னும் மேலே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் அறக்க முடியல. மரம் ஏறுனாதான். மேலே வந்து ஒன்று ரெண்டு இருக்குது, விட்டுட்டு போ. நம்ம அன்னைக்கு விட்டுட்டு போனோம், அதோட சரி. மறுபடியும் இப்போ தான் வந்தோமே. மழை கொஞ்சம் தோ ஜோராக வருது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்படி உள்ளே எங்கன்னா செட்டுக்கு போகிறதா இங்கே இருக்கிறதா தெரியல. பாருங்க, ஜோரா புடிச்சிச்சு. அப்படியே கொஞ்சம் வெயிலும் காயுது, மழையும் பெய்யுது. அது பாருங்க, அந்த ரெண்டு கலைக்கு நடுவில் ஒன்று இருக்குது பாருங்க, எவ்வளோ அப்படியே பழுத்துட்டு மாதிரி இருக்குது. நம்ம அரைக்கலாம். ஒன்று ரெண்டு மேலே எப்படி இருக்குது பாருங்க. இதெல்லாம் நம்ம அரைக்கணும்.
இங்க வாங்க, இது உள்ள தொரடு போட்டு அப்படியே உழுக்குங்க மேலே, அது கீழே வீந்துரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மழை வந்துட்டு இருக்கு, நம்ம போகலாம். ஷெட்டில் போய் அங்கே போய் இருக்கலாம். ஜோரா மழை வந்துன்னு இருக்குது. பாய். லைக் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஜோரா மழை பெஞ்சு இருக்குது பாருங்க, எல்லாம் நனைஞ்சு போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஓகே பாய். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.